எப்படி பெருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். மல்டிப்ளிகேஷன், அதாவது பெருக்குதல், மல்டிப்ளை. இப்போது ஒரு நம்பர் எடுக்கலாம். இப்போது ரெண்டு இன்ட்டு மூணு, ரெண்டையும் மூணையும் பெருக்க போகிறோம். ரெண்டு பெருக்கல் மூணு. அநேகமாக உங்களுக்கு கூட்டல் கணக்கை நேரம் தெரிஞ்சிருக்கணும். ரெண்டு ப்ளஸ் மூணு அப்படின்னா என்ன? ரெண்டு ப்ளஸ் மூணு அப்படின்னா அஞ்சு. இதை இதை எப்படி சொல்லலாம்னா, நம்மக்கிட்ட இங்கே ரெண்டு பழம் இருக்குது, ரெண்டு செர்ரி இருக்குது சொல்லலாம், இல்லை ரெண்டு ஸ்ட்ராபெரி இருக்குன்னு சொல்லலாம். இங்கே ரெண்டு பழம் இருக்குது, ப்ளஸ் இங்கே வேறு ஒரு மூணு பழம் இருக்குது. அது கிரேப்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு மூணு பழம் இருக்குது. இப்போ இங்கே ரெண்டு பழம் இருக்குது, இங்கே மூணு பழம் இருக்குது. ரெண்டையும் மூணையும் கூட்டினா மொத்தம் என்ன கிடைக்கும்? இதை நம்ம ஒரு எண் வரிசையில் வரைஞ்சி பார்க்கலாம். இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் திருப்பி ஒரு தடவை பார்க்கறது ரொம்பவே நல்லது. இதை எண் வரிசையில் நான் வரைஞ்சி காமிக்கிறேன். இது எண் வரிசை. இங்கே ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ நம்மக்கிட்ட முதல்ல ரெண்டு பழம் இருக்குது, ரெண்டு இங்கே இருக்கும். இப்போது ஏற்கனவே நம்மக்கிட்ட ரெண்டு இருக்குது, இது கூட இன்னும் மூணு பழத்தை நம்ம சேர்க்க போகிறோம். அப்போது மூணை சேர்த்தா இது வலது பக்கம் போகும். மூணை சேர்த்தா என்ன ஆகும்? ரெண்டு இருக்குது, நம்ம மூணை சேர்க்குறோம். சேர்த்தா ஒன்று, ரெண்டு, மூணு, நமக்கு மொத்தத்தில் அஞ்சு பழம் கிடச்சிரும். இப்போ நம்மக்கிட்ட ரெண்டு இருக்குது, அதுக்கப்புறம் அதோட மூணை சேர்க்குறோம், அஞ்சு ஆகுது. ஆனால் ரெண்டு பெருக்கல் மூணு அப்படின்னா என்ன அப்படின்னா ரெண்டை மூணு தடவை கூட்டுறோம் அப்படின்னு சொல்லலாம். இதை நான் கூட்டல் வழியிலே உங்களுக்கு சொல்கிறேனே. ரெண்டு பெருக்கல் மூணு அப்படிங்கிறத ஒரு வழியில், இந்த ரெண்டை மூணு தடவை கூட்டுறோம் அப்படின்னா என்ன? ரெண்டை மூணு தடவை கூட்டினா என்ன ஆகும்? இந்த ரெண்டு இதை மூணு தடவை கூட்ட போகிறோம், இந்த ரெண்டை மூணு தடவை கூட்ட போகிறோம். அதாவது ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு. இப்போ இங்கே இருந்த மூணு எங்கே போச்சு? இந்த மூணை தான் ரெண்டை மூணு தடவை பிரித்து எழுதியிருக்கோம். ரெண்டு மூணு தடவை கூட்டப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு, நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு. ரெண்டை மூணு தடவை கூட்டினா ஆறு கிடைக்கும். இது நம்ம இங்கே மேலே அந்த பழம் பார்த்தோம் இல்லையா, ரெண்டையும் மூணையும் கூட்டினோம் இல்லையா, அதே போல் தான் ரெண்டு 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 ரெண்டை மூணு தடவை கூட்டியிருக்கோம். ஏன்னா ரெண்டு மூணு தடவை பெருக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த மூணு அப்படிங்கிறது தான் இந்த மூணு ரெண்டு. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டை மூணு தடவை கூட்டினா என்ன கிடைக்கும்? ரெண்டை மூணு தடவை கூட்டினா ஆறு கிடைக்கும். ரெண்டு ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது நாலு, நாலு கூட ரெண்டை கூட்டினா ஆறு. மேலே இருக்கிற இந்த ரெண்டு பெருக்கல் மூணை தான் நம்ம இந்த மாதிரி பிரித்து எழுதியிருக்கோம். இதை நம்ம வேறு விதத்துலையும் சொல்லலாம். இது ஒரு வழியாக நம்ம சொல்லியிருக்கோம். இதை வேறு வழியில் இதை எப்படி சொல்லலாம்னா, இந்த மூணை ரெண்டு தடவை கூட்டலாம். மூணை ரெண்டு தடவை கூட்ட போகிறோம். இது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் நீங்கள் நிறையா பயிற்சிகள் செஞ்சீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகிடும். மூணை ரெண்டு தடவை கூட்ட போகிறோம். ரெண்டு பெருக்கல் மூணு, மூணு ரெண்டு தடவை கூட்டப்படுது. அப்போது இதை மூணு ப்ளஸ் மூணு அப்படின்னு எழுதலாம்.
மூணு ப்ளஸ் மூணு. இப்போது இங்கே இருக்கிற இந்த ரெண்டை தான் இந்த ரெண்டுக்கு பதிலாக மூணை ரெண்டு தடவை எழுதியிருக்கோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு பொருள் இருக்குது, ஏதோ ரெண்டு பழம் இல்லை ஏதோ ரெண்டு பொருள்னு வச்சுக்கலாம். பக்கத்தில் மூணு இருக்குது. ரெண்டையும் மூணையும் கூட்டும்போது இந்த ரெண்டு மூணு அப்படியே தான் இருக்குது, ரெண்டும் சேர்ந்து அஞ்சுன்னு ஆகுது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மூணுக்கு பதிலாக வெறும் மூணு மட்டும்தான் இருக்குது. இந்த ரெண்டு எங்கே போச்சுன்னே தெரியல. இந்த ரெண்டுங்கிறது என்னன்னா மூணை எத்தனை தடவை கூட்டுறோம் அப்படிங்கிறத குறிக்குது. அதாவது மேலே ரெண்டு இருந்தால் மூணை ரெண்டு தடவை எழுத போகிறோம். அதே மேலே மூணு இருந்துச்சுன்னா மூணை மூணு தடவை எழுத போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டை மூணு தடவை பிரித்து எழுதியிருக்கோம். இது ஒரு வழியாக சொல்கிறது. இன்னொரு வழியில் கீழே அதே கணக்கை எடுத்து ரெண்டை பிரித்து எழுதுறதுக்கு பதிலாக மூணை ரெண்டு தடவை எழுதியிருக்கோம். இதை நம்ம எப்படி வேணாலும் எழுதலாம். இதை இப்படியும் பிரித்து எழுதலாம், மேலே கொடுத்துருக்க மாதிரி எழுதலாம். சரி, மூணை ரெண்டு தடவை கூட்டினா என்ன ஆகும்? இதோட விடையும் ஆறு தான். இப்போது கணக்கில் இதுதான் முதல் தடவை நீங்கள் ஒரு விஷயத்தை இவ்வளோ சுலபமாக கற்றுருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கணக்கை நீங்கள் எந்த விதத்துலையும் செய்யலாம். மேலே செஞ்சுருக்கிறதும் இதே தான், கீழே செஞ்சுருக்கிற இந்த முறையும் இதே தான். ஒரு கணக்கை எந்த முறையில் வேணாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் இப்போ நீங்கள் செய்கிற முறை சரியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட விடை மிக சரியாக தான் இருக்கும். நீங்கள் எந்த வழியில் கணக்கை செஞ்சாலும் நீங்கள் செய்யும்போது கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற விடை கரெக்டாக தான் இருக்கும். சரி, இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரலாம். இந்த பெருக்கல் எப்போ தான் நமக்கு உதவியாக இருக்கும், இந்த மல்டிப்ளிகேஷன் நமக்கு எப்போ தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இந்த மல்டிப்ளிகேஷன் எப்போ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா எந்தெந்த இடத்துலலாம் நம்ம எண்ணுறோமோ, எந்தெந்த இடத்துலலாம் கவுண்ட் பண்ணுறோமோ அந்தந்த இடத்துலலாம் நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சரி, இப்போ நான் இதை ஒரு எடுத்துக்காட்டோட விளக்குறேன். நம்ம நம்ம வழக்கம் போல் நம்மளோட பழ எடுத்துக்காட்டுக்கு போகலாம். இப்போது என்கிட்ட கொஞ்சம் எலுமிச்சை பழம் இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இல்லை, நான் அதை எண்ண போகிறதில்ல, ஏன்னா என்ன உங்களுக்கு இதோட ஆன்சர் தெரிஞ்சிடும். இங்கே ஒரு சில எலுமிச்சம்பழத்தை வரைகிறேன். சரி, இப்போ இங்கே நிறைய எலுமிச்சம்பழம் வரைஞ்சிருக்கேன். இதில் எத்தனை இருக்குது, இதில் எத்தனை எலுமிச்சம்பழம் இருக்குது அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டேன்னா நீங்கள் இதை டைரெக்டாக அப்படியே எண்ணிடுவீங்க. இதை நேரடியாக எண்ணி மொத்தம் எத்தனை இருக்குன்னு சொல்லிடுவீங்க. இதை எண்ணலாமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இதுதான் ஆன்சர். இப்போ இதில் பன்னெண்டு எலுமிச்சம்பழம் இருக்குது. இதையே நம்ம பெருக்கல்ல ரொம்ப ரொம்ப சுலபமாக சொல்லலாம். ஒன்றொன்னா உட்காந்து எண்ணிட்டு இருக்காமல் இதை பெருக்கல்ல ரொம்பவே சுலபமாக சொல்லலாம். அதுக்கு முதல்ல இதில் இருக்கிற ஒரு வரிசையை பார்க்கணும். வரிசை அப்படின்னா என்ன? ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் இருக்கிறது தான் வரிசை. இப்போது இங்கே இருக்குது பாருங்க, இது ஒரு வரிசை. இங்கிலீஷில் ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வரிசையில் எத்தனை இருக்குது? இந்த வரிசையில் மூணு இருக்குது, மூணு எலுமிச்சம்பழம் இருக்குது. இப்போ அடுத்தது மொத்தம் எத்தனை வரிசைகள் இருக்குது? டோட்டல் நம்பர் ஆஃப் ரோஸ் எத்தனை? இதில் மொத்தம் எத்தனை வரிசை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு வரிசை, இது ரெண்டாவது வரிசை, இது ரெண்டு, இது மூணாவது வரிசை, இது நாலாவது வரிசை. ஆக மொத்தம் நாலு வரிசை இருக்குது. இப்போது ஒவ்வொரு வரிசையிலையும் மூணு இருக்குது, மொத்தம் நாலு வரிசை இருக்குது. இதை பெருக்கல்ல மூணு பெருக்கல் நாலு அப்படின்னு சொல்லிடலாம். மூணு பெருக்கல் நாலு வரிசை இருக்குது. அப்போது ஃபோர் இன்ட்டு த்ரீ, மூணு பெருக்கல் நாலு நாலும் நாலு பெருக்கல் மூணு நாலு ஒன்று தான். ஃபோர் இன்ட்டு த்ரீ எத்தனை? ஃபோர் இன்ட்டு த்ரீ டுவெல். நாலு நாலு மல்டிப்ளைடு பை மூணு பன்னெண்டு கிடைக்கும். சரி, இதை கூட்டல் கூட்டல் விதத்தில் நம்ம சொல்லலாமா? அதாவது முதல்ல நம்ம பார்த்தோம்ல அந்த மாதிரி சொல்லணும்னா இது நாலு முறை மூணு அப்படின்னு அர்த்தம். நாலு பெருக்கல் மூணுன்னா நாலு முறை மூணு. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மூணு நாலு முறை வருதுன்னு அர்த்தம். மூணு நாலு, நாலு முறை மூணு அப்படின்னா மூணை நாலு தடவை எழுத போகிறோம். இப்போ இதை கூட்டினீங்கன்னா மூணு ப்ளஸ் மூணு ஆறு, ஆறு ப்ளஸ் மூணு ஒம்பது, ஒம்பது ப்ளஸ் மூணு பன்னெண்டு. இதே இது இதே விடை தான் கிடைக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு விதத்தில் சொல்லியிருக்கோம். இப்போது இந்த நாலு இன்ட்டு மூணு அப்படிங்கிறத நம்ம வேறு விதத்தில் எப்படி சொல்லலாம்? நாலு முறை மூணு அப்படிங்கிறதும் மூணு முறை நாலு அப்படிங்கிறதும் ஒன்று தான். மூணு முறை நாலு அப்படின்னா நாலை மூணு தடவை எழுத போகிறோம். இப்போது மூணு முறை நாலு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இங்கே நாலு முறை மூணு அப்படின்னு இருக்குது. இதை மாற்றி எழுதணும்னா நாலு ப்ளஸ் நாலு ப்ளஸ் நாலு, இது மூணு முறை நாலு, நாலை மூணு தடவை எழுதியிருக்கோம். இதை கூட்டினாலும் நாலு ப்ளஸ் நாலு எட்டு, எட்டு ப்ளஸ் நாலு பன்னெண்டு. இப்போது இங்கிலீஷில் இதை எப்படி சொல்லுவாங்கன்னா ஃபோர் டைம்ஸ் த்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழில் வழக்கமாக நாலு பெருக்கல் மூணு இல்லைன்னா நாலு முறை மூணுன்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் ஃபோர் டைம்ஸ் த்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஃபோர் த்ரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Four threes are twelve, three threes are nine அப்படி சொல்லுவாங்க. ஃபோர் த்ரீஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வார்த்தைக்கான அர்த்தமே நாலு மூன்றுகள் அப்படின்னு அர்த்தம். இதை ஃபோர் த்ரீஸ் அப்படின்னு சொன்னால் நாலு மூன்றுகள். அதில் அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நாலு மூணு இருக்கும். ஃபோர் த்ரீஸ் அப்படின்னா நாலு மூன்றுகள். இங்கே பார்த்தீங்கன்னா நாலு மூணு இருக்குது. நாலு மூணையும் கூட்டினா பன்னெண்டு கிடைக்கும். இப்போ கீழே இருக்கிறத பார்த்தீங்கன்னா இது மூணு நான்குகள், நாலு மூணு நான்குகள் வாய்க்கொள்ளுறது எனக்கு மூணு நான்குகள். இதை ஃபோர் த்ரீஸ் அப்படின்னு சொல்லலாம். கீழே இருக்கிறத என்னன்னு சொல்லலாம்னா த்ரீ ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மூன்று நாலு. இதை ஃபோர் த்ரீ அப்படின்னு இங்கே எழுதியிருக்கோம். கீழே இருக்கிறத த்ரீ ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மூணு தடவை நாலு எழுதுகிறோம். த்ரீ ஃபோர்ஸ் த்ரீ ஃபோர்ஸ் அப்படின்னா நாலை மூணு தடவை எழுதுகிறோம் அப்படின்னு அர்த்தம். இது மூணு இன்ட்டு நாலு அப்படிங்கிறது பன்னெண்டு. ஆக எல்லாத்தோட ஆன்சருமே ஒன்று தான். ஒரு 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 பெருக்கல் கணக்கை நம்ம எந்த விதத்தில் வேணாலும் எழுதலாம். ஆனால் என்னென்னா நம்ம செய்யும்போது கரெக்டாக செய்யணும். சரி, இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ கணக்கு போடுறதை விட எண்றதே ரொம்ப ஈஸி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இவ்வளோ நேரம் உட்காந்து கணக்கு போடுறது ஈஸியாக எண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லலாம். இப்போது சில சமயங்களில் ரொம்ப சிக்கலான கணக்கு வரும். அதாவது இங்கே மேலே சின்னதாக நமக்கு பன்னெண்டு மூணு வரிசை இருக்குது. ஒரு வரிசைக்கு மூணு பழம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வரிசைக்கு மூணு பழம் இருக்குது, அது நாலு வரிசை இருக்குது. இன்கேஸ் ஒரு வரிசையில் நூறு பழம் இருந்தால் என்ன செய்வீங்க? இங்கே நூறு வரிசை இருந்தால் என்ன செய்வீங்க? அப்போ ஒன்றுன்னா உட்காந்து எண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு காலம் போயிடும். அந்த மாதிரி சமயங்களில் தான் இந்த மல்டிப்ளிகேஷன், இந்த பெருக்கல் ரொம்பவே உதவியாக இருக்கும். சரி, இப்போ ஒரு நூறு வரிசை இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு செய்யலாமா? நான் சின்ன பையனாக இருக்கும்போது என்கிட்ட யாராவது வந்து மூணு பெருக்கல் ஒன்று அப்படிங்கிறதுக்கு விட என்னன்னு கேட்டால் நான் என்ன சொல்வேன் தெரியுமா? மூணு இன்ட்டு ஒன்று. மூணு இன்ட்டு ஒன்று அப்படின்னா மூணு ப்ளஸ் ஒன்று. மூணு கூட்டல் ஒன்று அப்படிங்கிறது நாலு. அப்போது மூணு பெருக்கல் ஒன்று அப்படிங்கிறதும் நாலு அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் எவ்வளோ தப்பாக சொல்லியிருக்கேன் பாருங்களேன். இது ரொம்பவே சுலபமானது. மூணு பெருக்கல் ஒன்று அப்படிங்கிறது இதை நம்ம இப்போ நம்ம முறையில் பார்த்தோம்னா இது மூணு ஒன்றுகள், மூணு முறை ஒன்று. மூணு முறை ஒன்றுன்னா என்ன அர்த்தம்? மூணு முறை ஒன்று அப்படிங்கிறது த்ரீ ஒன்ஸ் அப்படின்னா மூணு தடவை ஒன்றை எழுத போகிறோம். ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்று. இதை நம்ம இதை கூட்டுனா மூணு கிடைக்கும். இதை நம்ம மூன்று ஒன்றுகள் அப்படின்னு சொல்லாமல் ஒரு மூணு அப்படின்னு சொல்லலாம். இதை ஒரு முறை மூணு அப்படின்னா மூணை ஒரே ஒரு தடவை எழுத போகிறோம், அவ்வளோதான். ஒரு முறை மூணு. இது one threes, one into three. இது ரெண்டுத்துக்கு ஒன்னோட இதை பார்த்தீங்கன்னா என்ன தெரியுதுன்னா ஒன்னோட எந்த எண்ணை பெருக்கினாலும் அதோட ஆன்சர் அதே எண் தான். ஒன்னோட நீங்கள் மூணை பெருக்கினாலும் அதே தான் கிடைக்க போகுது. இல்லை வேறு எந்த பெரிய நம்பரை பெருக்கினாலும் அதே தான் கிடைக்க போகுது. நூறு இன்ட்டு ஒன்று அப்படின்னாலும் நூறு தான் கிடைக்க போகுது. இல்லை ஒன்று கூட உதாரணத்துக்கு ஒன்று கூட முப்பத்தி ஒன்பது, ஒன்று இன்ட்டு முப்பத்தி ஒன்பதை பெருக்கினாலும் முப்பத்தொம்போது தான் கிடைக்க போகுது. ஒன்னோட எந்த நம்பரை பெருக்கினாலும் அதே நம்பர் தான் நமக்கு வரும். சரி, இப்போது இப்போ இன்னொரு பார்க்கலாம். இது கொஞ்சம் சுவாரஸ்யமான கணக்கு. இப்போது ஜீரோவோட ஒரு எண்ணை பெருக்குனா என்ன ஆகும்? மூணு ப்ளஸ் ஜீரோ அப்படின்னா மூணு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போது இந்த மூணு கூட ஜீரோவை பெருக்குனா என்ன ஆகும்? மூணு இன்ட்டு ஜீரோ அப்படின்னா என்ன? நான் மூணு அதிக தடவை பயன்படுத்துகிறேன்னு நினைக்கிறேன். நம்ம மூணுக்கு பதிலாக நாலுங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நாலாம் நம்பரை எடுத்துக்கலாம். நாலு இன்ட்டு ஜீரோ, நாலு பெருக்கல் ஜீரோ அப்படின்னா என்ன? அப்படின்னா நான்கு ஜீரோக்கள் அப்படின்னு அர்த்தம். Zero plus zero plus zero plus zero. இதோட ஆன்சர் என்ன? ஜீரோ தான்.
நாலு தடவை ஜீரோனாலும் ஜீரோ தான். இது வந்து ஃபோர் ஜீரோஸ். இதை நம்ம மாற்றி எழுதுனா என்ன ஆகும்? மாற்றி எழுதுனா ஜீரோ ஃபோர், அதாவது ஜீரோ முறை நாலு. ஜீரோ முறை நாலு அப்படிங்கிறதுனா நீங்கள் நான் எதுவுமே எழுத முடியாது. ஏன்னா ஜீரோ முறை அப்படிங்கிறது எப்படி சொல்கிறது? அப்போ இங்கே ஒரு பெரிய காலி இடம் விட்டுட்டா அதுதான் ஜீரோ முறை நாலு. இங்கே மேலே எழுதியிருக்கிறது நாலு முறை ஜீரோ, அதாவது ஃபோர் ஜீரோஸ். ஃபோர் ஜீரோஸ் அப்படிங்கிறதுக்கு நம்ம நாலு தடவை ஜீரோ எழுதியாச்சு. கீழே ஜீரோ முறை நாலு, ஜீரோ முறை நாலு அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய காலி இடம் விடணும். இப்போது இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஜீரோவோட எந்த நம்பரை பெருக்குனாலும் ஜீரோ தான் கிடைக்கும். நம்ம ஒரு எவ்வளோ பெரிய நம்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு அஞ்சு நாலு ஒம்பது மூணு ஆறு ஒம்பது ரெண்டு. இப்போ இது கூட ஜீரோவை பெருக்குனாலும் ஜீரோ தான் கிடைக்க போகுது. இப்போ இது கூட ஒன்றை பெருக்குனா என்ன கிடைக்கும்? இது கூட ஒன்றை பெருக்குனா அதே நம்பர் தான் கிடைக்கும். ஜீரோ இன்ட்டு, இப்போ வேறு ஏதோ ஒரு நம்பர் எடுத்துக்கலாம், ஜீரோ இன்ட்டு பதினேழுனாலும் ஜீரோ தான் கிடைக்க போகுது. ஜீரோவோட எதை பெருக்குனாலும் ஜீரோ தான் கிடைக்கும்.